இப்போ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நிலைமை என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த இறக்கத்தின் பிறகு ஏறி ஒரு ஹையர் பாட்டம் ஃபார்ம் ஆகி வலிமையாக ஏறும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்துச்சு. எப்போ இந்த 187 தாண்டா நல்லா ஏறும், ஏறவும் ஆரம்பிச்சது. ஸோ மேலே அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏற்றம் ஆரம்பிச்சது, ஏறி இந்த 189.50 போச்சு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டோஜி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏற்கனவே இந்த டாப்ல ஒரு டோஜி இருக்கு. இப்போ இந்த 188 190 ஜோன்ல இங்க ஒரு டோஜி, இப்போ ஒரு சிரம திசையில் தான் இருக்கு. இது வந்து டெய்லி சார்ட்ல பார்த்துட்டு இருக்கோம். இப்போ டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நேச்சுரல் கேஸ் அப்படின்றது இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா ரெசிஸ்ட் ஆகுது. எங்க 89 ஜோன்ல 189 190 ஜோன்ல ரெசிஸ்ட் ஆகுது. இப்போ ஸ்ட்ராங் support ஜோனா எது இருக்கு? 183 இருக்கு. எது எங்க வெளியில வருதுன்னு பார்க்கணும். 190 தாண்டிச்சுன்னா மிகப்பெரிய அப்மூ, மிகப்பெரிய அப்மூனா 15-20 ரூபா கூட ஏறலாம். அதே மாதிரி கீழே 183 உடைச்சிடுச்சு அப்படின்னா அங்கிருந்தும் கிட்டத்தட்ட உங்களுக்கு 8ல இருந்து 9 ரூபாய் இறங்குவதற்கான வாய்ப்பு கூட வரலாம். 74 நோக்கி அது போகலாம் அப்படின்றத எதிர்பார்க்கிறோம். ஸோ இதான் வந்து பொதுவாக நான் சொல்லக்கூடிய ரெண்டு எல்லைகள், 83 அங்கே மேலே வந்து 89. இப்போ டே ட்ரேட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதில் யோசிச்சா ரொம்ப யோசிக்குங்க ரொம்ப, ஏன்னா இது நிறைய ஸ்பைக்ஸ் உள்ள கவுண்டர் இது. ஓகே, ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா support ஜோன் 184 இன்னும் நம்ம நெருக்கும் போது இதை வந்து 184 ஆஃப் 185 வரைக்கும் வரலாம். சரி, 185 வச்சுக்கலாம். 185உம் மேலே 188உம் வச்சுக்கலாம். ஓகேவா? support ஜோன் என்ஜியை பொறுத்த வரைக்கும் support 185, resistance 188. மூணு பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா 3250.